உன்னை எதிர்க்கும் எதிரி வாயை கட்ட சனிக்கிழமை சனி ஓரையில் தெற்கு திசையில் காளி தேவி படத்திற்கு சுடுகாட்டில் வளரக்கூடிய செவ்வரளி பூ மலர் சாத்தி புங்க மரம் எண்ணெயில் கருப்பு திரி போட்டு அகல் விளக்கு ஏற்றி வாழை இலையில் தேங்காய் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் அவுல் பொறி கடலை நாட்டு சர்க்கரை ஆட்டு ஈரல் சுட்ட கருவாடு சாராயம் இவைகளை படையில் வைத்து ஊதுவத்தி தூப தீபம் காட்டி நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஓம் ஹ்ரீம் நமோ பகவதி ரத்த சாமுண்டி எதிரி பெயர் சத்ரு வாக் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா 1008 உரு சொல்ல எதிரி வாய் கட்டப்படும். அதன் பின் இந்த படையில் சுடுகாட்டில் எடுத்துக்கிட்டு போய் போட வேண்டும். நீங்கள் வீட்டிற்கு வந்து குளித்துவிட்டு உள்ளே செல்லவும். சித்தர்கள் சொன்ன முறை தவறான முறையில் பயன்படுத்த வேண்டாம். தேவைப்பட்டால் மட்டுமே பயன்படுத்துங்கள்.